கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட ஆவா குழு உறுப்பினர்களை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த விவரங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். குற்ற புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி நிதியம் சம்பந்தமாக சில முக்கியமான நல்ல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி நிதியம் என்றது பொதுமக்களுக்கானது. எனவே ஒரு சில மகிழ்ச்சியான செய்திகள் இருக்கின்றன, அவற்றையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். அத்துடன் வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் 100 மில்லியன் டாலர்ஸ் செலவு செய்து அபிவிருத்தி செய்வதற்கான ஒரு அனுமதி ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. அதே வேளையில் நக்கல் நமசிவாயமும் இன்று வருகின்றார். அவர் என்ன சொல்ல போகின்றார், எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதி 2026ஆம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட 2 ஆவா குழு உறுப்பினர்களையும் அடுத்து வரும் 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 2 ஆவா குழு உறுப்பினர்களும் இந்தியால போயிட்டு தலைமறைவாக இருந்துச்சினம். பிறகு அங்கே இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக இலங்கைக்கு திரும்பி வந்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் எவ்வளவு காலம் ஒளிச்சிருக்கிறது, கனகாலம் ஒளிச்சிருக்கல தானே. அதால பேசாம இலங்கைக்கு போய் பிடிபடுவோம்னு நினைச்சு போட்டு வந்துச்சு நம்ம இன்னும் தெரியாது. அவையில் இந்தியாவில் இருந்த காலத்துல, நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு போச்சு நம்ம இன்னும் தெரியாது. இந்தியாவில் இருந்த காலத்துல வந்து சர்வதேச போலீசால வந்து ரெட் நோட்டீஸ் விடப்பட்டது அவர்களுக்கு. அப்ப அதுக்கு பிறகும் இந்தியாவில் ஒளிச்சிருக்கிறது வந்து சாத்தியம் இல்லை. அதனால வந்து கட்டுநாயக்கா விமான நிலையம் ஊடாக இலங்கைக்கு வந்திருக்கணும். வந்த உடனே அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. 2016ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற ஒரு படுகொலை சம்பவத்துடன் இந்த 2 பேருக்கும் நேரடி தொடர்பு இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய குற்றங்கள், வாழ்வெட்டு கேசுகள் என்று சொல்லி கணக்கு விஷயங்கள் இருக்கு அமாக்கள்ல. எனவே எல்லாவற்றையும் சேர்த்து விசாரிக்க வேண்டியிருக்குது. அதனால 90 நாட்களுக்கு அவர்கள் இப்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவா குழு உறுப்பினர்கள்ல இன்னும் ஒரு குற்றச்சாட்டும் இருக்காம். என்னன்னு சொன்னா, இவியல் தாங்கள் நேரடியாக போய் வாழ்வெட்டு, துப்பாக்கிச்சூடு, போதைப் பொருள் கடத்துறது இந்த மாதிரி வேலைகள்ல தாங்கள் ஈடுபடுறது மட்டுமல்லாமல் அதுக்கண்டு ஆட்களையும் சப்ளை பண்ணுவினமாம். மிக முக்கியமாக துப்பாக்கி சூட்டில் ஈடுபடுவதற்கான ஆட்களை வந்து சப்ளை பண்ணுவினமாம். இப்ப கொழும்புல இருந்து போன் பண்ணி கேட்டா யாழ்ப்பாணத்துக்கு இந்த மாதிரி இன்ன இடத்துல ஒரு துப்பாக்கி சூடு நடத்தணும், ஒரு ஆளை அனுப்பி விடுங்கன்னு சொன்னா உடனே அனுப்பி விடுவினம். அதுக்கு அவைக்கு காசு. இந்த மாதிரி ஆட்களையும் சப்ளை பண்ணி கொண்டு வந்தவையாம். எனவே இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆவா குழுவைச் சேர்ந்த முக்கியமான 2 உறுப்பினர்கள். விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன.
குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சிஐடிக்கு வந்து பொறுப்பாக இருந்தவர், அதனுடைய பணிப்பாளராக இருந்தவர் டபிள்யூ திலகரத்ன என்று சொல்லி ஒரு ஆள், அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். ஏன்னு சொன்னா அவருக்கு எதிராக முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன முறைப்பாடு என்று சொன்னா, அவர் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த காலப்பகுதியில சிஐடி ஆபீசர்ஸ் இருப்பினம் தானே, குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள், அவைகளுக்கு வந்து வெளிநாட்டு பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிச்சிருந்தவராம். நிறைய பேருக்கு தடை விதிச்சிருந்தவராம். இலங்கையில மட்டும்தான் இருக்கணும், வெளிநாட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி. எவ்வளவு பேர் கேட்டீங்கன்னு சொன்னா கொஞ்சம் நஞ்ச பேர் இல்ல, 704 பேர், 704 சிஐடி அதிகாரிகளுக்கு தடை விதிச்சிருந்தவராம். ஏனென்றால் அவர் பணிப்பாளர் தானே, அப்ப அவரால் தடை விதிக்க முடியும் தானே. அப்ப இவர் சொன்னா கேட்கத்தான் வேணும். அதால 704 சிஐடி அதிகாரிகளுக்கு வந்து தடை விதிச்சுக்கார், வெளிநாட்டு பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி. அது வந்து நியாயம் இல்லை தானே. ஏன்னு சொன்னா தடை விதிக்கலாம், இல்லையென்று இல்லை, அதுக்கு சரியான காரணம் இருக்கணும். அதால அவருக்கு எதிராக முறைப்பாடு ஒன்று கொடுக்கப்பட்டது. அந்த முறைப்பாட்டை விசாரிப்பதற்காக இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் பணிப்பாளர் டபிள்யூ திலகரத்தின. வடமாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் 100 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ், 100 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் செலவழித்து அபிவிருத்தி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அனுமதி எங்க வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அமைச்சரவையில அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது, அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன பிளான் என்று சொன்னா, இந்த வருஷத்துல இருந்து 2026ஆம் ஆண்டுல இருந்து 2031ஆம் ஆண்டு வரையான இந்த காலப்பகுதியில வடமாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் இன்னும் நிறைய அபிவிருத்தி திட்டங்களை செய்யறதுக்காக 100 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸை ஒதுக்கணும். அந்த 100 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸையும் வந்து உலக வங்கியோட கதைச்சு பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி ஒரு தீர்மானம் நேற்று எடுக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையில இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒரு குழுவும் ஒன்று அமைத்திருக்கிறார்கள். எனவே அந்த குழுவினர் உலக வங்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நிதியை மிக விரைவில் பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு பிறகு வடக்கு மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் இன்னும் நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லி நேற்று அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, ஜனாதிபதி நிதியம் சம்பந்தப்பட்ட செய்தி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஜனாதிபதி நிதியம் என்றது பொதுமக்களுக்கான காசு. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கான காசு. ஏதாவது அவசரமான தேவைகள் ஏற்படும் போது இக்கட்டான சூழ்நிலையில வந்து நீங்கள் அந்த பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இணையதளம் ஊடாகவும் நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு தேவையான தொகையை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நேற்று இது சம்பந்தமாக ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. என்னன்னு சொன்னா, இப்ப ஜனாதிபதி நிதியம் இருக்குத்தானே, அதுக்கு வந்து தனியே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் மட்டும் பொறுப்பு கிடையாது. அதுக்கு ஒரு டீம் ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து ஒரு சபை என்று வைங்கவன், ஒரு சபை ஒன்று இருக்குது. அந்த சபையில வந்து மொத்தம் 7 உறுப்பினர்கள், 7 மெம்பர்ஸ் இருக்கணும். ஆர் ஆர் என்று சொன்னா, ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், மற்றது வந்து பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள், மற்றது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள், அவரும் அதுக்கு வாரார். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு 4 ஆபீசர்ஸ், மொத்தமாக 7 பேர். இந்த 7 பேரும் நேற்று சந்திச்சு சில பல முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். நேற்று காலமே 10 மணி அளவில் ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு நடந்தது. என்ன முடிவு எடுத்திருக்கணும்னு சொன்னா எல்லாமே நல்ல முடிவுதான். அதாவது மருத்துவ தேவைகளுக்காக வழங்கப்படுகின்ற உதவித்தொகைகளை அதிகரிக்கிறது என்று சொல்லி ஒரு நல்ல முடிவு ஒன்றை எடுத்திருக்கின்றார்கள். எனவே யாருக்காவது மருத்துவ தேவைக்காக நிதி தேவைப்பட்டால், ஏதாவது பெரிய ஆபரேஷன்ஸ் இந்த மாதிரியான தேவைகளுக்கு வந்து நிதி தேவைப்பட்டால் நீங்கள் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அந்த தொகை வந்து அதிகரிக்கிறது என்று சொல்லி முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது. ரெண்டாவது வந்து அதுக்கு வந்து ஒரு ப்ரொசீஜர்ஸ் ஒன்று இருக்குன்னு தானே, ஒரு நடைமுறை உண்டு, அதை வந்து இலகுவாக்குறேன்னு சொல்லி சும்மா கணக்கை கேள்வியெல்லாம் கேட்டு குடஞ்சு வர்த்தக்காரரை வந்து இன்னும் வர்த்தக்காரர் ஆக்காமல் அதை வந்து இலகுவாக்கணும், அந்த நடைமுறைகளை வந்து இலகுவாக்குறேன்னு சொல்லி இன்னும் ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டுமே நல்ல முடிவு. எனவே மருத்துவ தொகைகள் வந்து அதிகரிப்பதற்கான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு பல்கலைக்கழக மாணவர்கள் இருக்கணும் தானே, அவைக்கும் வந்து நிதி உதவி தேவைப்படும் தானே படிக்கிறதுக்கு. அப்படி நிதி உதவி தேவைப்படுறவர்களுக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் காசை வந்து ஒரே தடவையில கொடுக்கறதுக்கு, சும்மா பிச்சு பிச்சு கொடுக்காமல் 1 லட்சம் ரூபாய் காசை வந்து ஒரேடியா கொடுக்கறதுக்கான ஒரு முடிவும் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில வந்து இந்த குழு கூடி அந்த முடிவை எடுத்திருக்கிறது. அதுவும் ஒரு நல்ல முடிவு, வரவேற்கப்பட வேண்டிய முடிவு. எனவே இந்த தகவலை வந்து உங்களுடைய உறவினர் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஜனாதிபதி நிதியம்ன்றது பொதுமக்களுக்கானதுதான். அது வந்து கடந்த காலத்துல மாதிரி அரசியல்வாதிகள் தங்களுக்குள்ள ஆட்டையை போட்டு தங்களுக்குள்ள பகிர்ந்து, அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க திரும்ப திரும்ப சொல்லத்தான் வேணும், வேற வழி இல்லை. ரணில் விக்ரமசிங்க வந்து தன்னுடைய அமைச்சர்கள் மேற்கு அள்ளி அள்ளி கொடுத்தது ஜனாதிபதி நிதியத்தை வந்து அப்படியே வீணாக்கினது, பொதுமக்களுக்கே கொடுக்கல. எனவே அப்படி இல்லாமல் இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து பொதுமக்களுக்கு கொடுக்க விரும்புது. எனவே அதுக்கு தேவையுள்ள மக்கள், தகுதியுள்ள மக்கள் அந்த நிதியை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? ஜனாதிபதி நிதியம் வந்து கடந்த ஒரு 47 வருஷமா இயங்கி கொண்டு கொண்டு வைங்கவன். இந்த 47 வருஷத்துல இல்லாத அளவுக்கு, வரலாற்றில இதுவரைக்கும் இல்லாத அளவு பெருந்தொகையான நிதி தற்பொழுது கையிருப்பில் இருக்கிறது. இதுவரைக்கும் இப்படியான நிதி கையிருப்பு எங்கள்கிட்ட இருந்ததே கிடையாது என்று சொல்ற அளவுக்கு நிறைய காசு எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி அரசாங்கத்தால அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் தான் இலங்கையினுடைய வரலாற்றிலேயே இந்த அரசாங்கம் தான் எங்கள்கிட்ட காசு இருக்குது, எங்களுக்கு வருமானம் வருது என்று சொல்லி திரும்ப திரும்ப சொன்னபடி இப்ப நாங்களும் கனகாலமா செய்திகள் கேட்டுக்கொண்டு வரோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த காலத்துல சைக்கிளை கவுட்டு வச்சு போட்டு டைனமோல சுத்தி செய்திகள் கேட்கிற அந்த காலத்துல இருந்து செய்திகள் கேட்டுட்டு வரோம். எப்பயாவது ஏதாவது ஒரு அரசாங்கம் சொல்லியிருக்கா எங்களுக்கு நல்ல வருமானம் வருது, எங்கள்கிட்ட நிறைய காசு இருக்குது, அல்லது நிறுவனங்கள் வந்து லாபத்தில் இயங்குது, இப்படி ஏதாவது சொல்லி நாங்கள் எப்பயாவது கேள்விப்பட்டுக்கிறோமா? கடைசி வரைக்கும் இல்லை. எல்லா அரசாங்கங்களும் வந்து ஐயோ காசு இல்லை, ஐயோ காசு இல்லை, ஒரே புலம்பினபடி. இந்த அரசாங்கம் தான் இப்போ முதல் முறையா வந்து காசு இருக்குது, வருமானம் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி கடைசியா ஜனாதிபதி நிதியத்திலேயும் வந்து நிறைய காசு இருக்குன்னு சொல்லி சொல்லியாச்சு. எனவே இதை வந்து பொதுமக்கள் பயன்படுத்தணும், தகமை உள்ள பொதுமக்கள் வந்து பயன்படுத்தணும். போன வருஷம் 2025ஆம் ஆண்டுல வடமாகாணத்திலிருந்து மருத்துவ தேவைக்காக விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து 260% அதிகரிச்சு என்று சொல்லி இப்பதான் புள்ளி விவரங்கள் எல்லாம் வெளிவந்து நாங்கள் 2-3 நாளைக்கு முதல் செய்திகளில் சொல்லியிருந்த நாங்கள். எனவே நல்ல விஷயம், ஜனாதிபதி நிதியத்தை பொதுமக்கள், தேவையுள்ள பொதுமக்கள் பயன்படுத்த வேண்டும்.
இன்றைக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை ஒரு முக்கியமான வழக்கு ஒன்று இருக்கிறது திருகோணமலையில். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கசப்ப தேரரும் அவருடைய குழுவினரும் 10 பேர் மொத்தம் இன்றைக்கு மீண்டும் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படுகின்றார்கள் விசாரணைக்காக. இன்றைக்காவது அவர்களுக்கு பிணை கிடைக்குமா இல்லையான்னு சொல்லி சரியா தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவிய பகுதி. முதல்ல வந்து ஒரு கருத்தோவியம் பார்ப்போம், அதுக்கு பிறகு நக்கல் நமசிவாயம் பெறுவார். ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான விஷயம்தான். இந்த தனியார் பேருந்து சங்கத்தினுடைய தலைவர் இருக்கார் தானே, கெமுனு விஜயரத்ன என்று சொல்லி, அவர் வந்து ஒரு கொடி ஒன்றை பிடிச்சிருக்கார், ஒரு பதாகை ஒன்றை பிடிச்சிருக்கிறார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, போதைப் பொருள் பாவித்து விட்டு பஸ் ஓடுவதற்கு அனுமதிக்கவும் என்று சொல்லி. இது என்ன வித்தியாசமான கோரிக்கையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அரசாங்கம் என்ன சொன்னது, போதைப் பொருள் பாவிச்சுட்டு யாரும் பஸ் ஓடக்கூடாதுன்னு சொல்லி. அதுக்கு இவர் சொன்னவர், எங்களுடைய சாரதிகளை வந்து யாராவது கைது செய்தாலோ அல்லது ரூட் பெர்மிட் வந்து கேன்சல் பண்ணாலோ நாங்கள் நாடளாவிய ரீதியில் வந்து போராட்டம் நடத்துவோம் என்று சொல்லி அதுக்கு எதிராக சொன்னவர். நியாயப்படி பார்த்தா அவரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கணும், ஆனால் எதிராக சொன்னவர். அதனால தான் இப்படி ஒரு கருத்தோவியம் வரையப்பட்டிருக்கிறது. சரத்தை இழுத்து கட்டிக்கொண்டு ஒரு பக்கம் ஒரு பதாகையை பிடிச்சு கொண்டு வாரார், போதைப் பொருளை பாவிச்சுட்டு பஸ் ஓடுறதுக்கு அனுமதி தரணும் என்று சொல்லி. எனவே பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினுடைய தலைவரே இந்த லட்சணத்தில் இருந்தா சாரதிகள் எப்படி இருப்பினம்? அடுத்து நக்கல் நமசிவாயம் வாரார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஏன் பேருந்து சாரதிகள் வந்து போதைப் பொருள் பாவிக்கணும் என்றாலாம் இந்த நீண்ட தூரம் பஸ் ஓடைகளை வந்து நித்திர வராமல் இருக்கிறதுக்காகவாம், அதுக்குத்தானா போதைப் பொருள் பாவிக்கணுமாம்னு சொல்லி. அப்ப ஏன் போதைப் பொருளை பாவிக்கிறீங்க, அதை நிப்பாட்டுங்கன்னு சொன்னதுக்கு ஓகே சரி நிப்பாட்டுறோம்னு சொல்லி ஒரு தரம் பதில் சொல்லல. அது எங்களுக்கு நித்திர வரும், எங்களுக்கு அப்படி பிரச்சனை இருக்கு இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சாட்டு தான் சொல்லினோம். அதன் மூலம் என்ன சொல்ல வரீனோம்னு சொன்னா, தொடர்ந்து நாங்கள் போதைப் பொருள் பாவிச்சுட்டு தான் பஸ்ஸே ஓடுவோம் என்று சொல்லி. எனவே கஷ்டம் தானே. அதுக்கு இவர் சொல்றார் நக்கல் நமசிவாயம், எல்லாம் கால கொடுமை பாருங்கோன்னு சொல்லி. எனவே இந்த இரண்டு துணுக்குகள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய பார்வை என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.